சிலர்லாம் சொல்கிறீங்க ஆர்டர்ஸ் இருக்கா இல்லையான்னு. நம்ம ப்ராடக்ட் வாங்கினவங்களோட டீட்டெயில்ஸ் பார்க்கலாமா? உஷா சென்னை, ரம்யா தமிழ்நாடு, சாரிங்க, புதுக்கோட்டைங்க ரம்யா, சரிங்களா? ரம்யா புதுக்கோட்டை. ஓ my God, சாரிங்க, கையிலேருந்து சரியுது. பர்ஷானா வந்து மதுரையிலேருந்து வாங்கியிருக்காங்க. பயப்படாதீங்க, கீழே வந்து இது வச்சுருக்கேன், பில்லோ வச்சுருக்கேன். ரேவதி கிருஷ்ணா அவங்க வந்து கோவாலேருந்து ஆர்டர் போட்டிருக்காங்க. கோவாலாம் எந்த சைடு இருக்குன்னு கூட தெரியாது, பட் நம்மளோட ப்ராடக்ட்டை நம்பி வாங்குறாங்க. கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணணும், அதுதான் எனக்கு ஒரு பெரிய விஷயமா நான் நினைக்கிறேன். ஷீலா தேவி அவங்க வந்து விருதுநகர்லேருந்து வாங்கியிருக்காங்க நம்மளோட ப்ராடக்ட்டை. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா செந்தில்குமார் அவங்க வந்து பழனியிலேருந்து வாங்கியிருக்காங்க. இப்படி நம்மளோட கஸ்டமர்ஸோட என் கவுண்ட்ஸ் வந்து அதர் ஸ்டேட் விட்டு போகும்போது தான் நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மைசூர், பெங்களூரு, சென்னை, இந்த மாதிரி வேறு வேறு ஊருக்கு நம்ம இதெல்லாம் போகும்போது, நான் சீரியஸாக அந்த ஊருக்குலாம் போனதே கிடையாது. பட் என்னோட பொருள் போகுது அப்படின்னு நினைக்கிறது எனக்கு பெரிய சந்தோஷமாக நான் நினைக்கிறேன். விஜயா சிஸ்டர் அதே மாதிரி சிவகாசிலேருந்து வாங்கியிருக்காங்க. ஸோ இப்படி நம்மளோட கஸ்டமர்ஸ் கவுண்ட்டை வந்து ஸ்டேட் விட்டு ஸ்டேட் போகும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்ன சொல்கிறதுனே தெரியல. நீங்கள் எல்லாருமே யூஸ் பண்ணணும். எனக்கு ஒரே ஒரு ஆசை என்ன அப்படின்னா, பெண்கள் முகத்தில் பரு இல்லாமல் ஆயில் வடியாமல் இருக்கணும். அதுக்காக என்னால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ குறைக்க முடியுமோ விலையில் அவ்வளோ அவ்வளோ குறைச்சி தரத்தை அவ்வளோக்கு அவ்வளோ கூட்டி வச்சிருக்கேன். நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், அதுவே போதும். சிலர் நினைக்கலாம் அடுத்தவங்களை குறை சொல்கிறேன்னு. மக்களை ஏமாத்துறவங்களை மட்டும் தான் குறை சொல்லுவோமே தவிர எல்லாத்தையும் எல்லாரும் குறை சொல்ல மாட்டாங்க, அதையும் தெரிஞ்சுக்கோங்க. யூஸ் பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படின்றத மென்ஷன் பண்ணிடுங்க. ஓகேவா? Thank you.